வணக்கம். அடுத்தது +1 தமிழில் புணர்ச்சி விதி ஆறாவது கேள்வி. தண்டுடை அந்த சொல்லுக்கு வந்து தண்டு கூட்டல் உடைன்னு பிரிக்கலாம். நிலைமொழியில் வந்து நிலைமொழி இறுதியில் வந்து குற்றியலுகர சொல் இருக்குது, டூ இருக்குது. அதனால் உயிர் வரின் குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி அந்த ஊ நீங்கிரும். அதுக்கப்புறம் வந்து இட்டு கூட்டல் ஊ டு தண்டுடை என புணர்ந்தது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என விதிப்படி தண்டுடை என புணர்ந்தது. அடுத்தது ஏழாவது கேள்வி, ஈவதாயினும் ஈவது கூட்டல் ஆயினும். இது வந்து குற்றியலுகர சொல் தூ இருக்குது. அதனால் குற்றியலுகர புணர்ச்சி விதி வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி ஊ நீங்கிரும். அதுக்கப்புறம் வந்து ஈவதாயினும் இத்து கூட்டலா தா ஈவதாயினும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என விதிப்படி ஈவதாயினும் என புணர்ந்தது. அடுத்தது புகழெனின் புகழ் கூட்டல் எனின். நிலைமொழியில் மெய்யெழுத்து வருமொழியில் வந்து உயிரெழுத்து இருந்தாலே வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என விதிப்படி அந்த விதியை நம்ம பயன்படுத்தணும். அப்போ புகழெனின் என வந்துடும். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, அருவினை அரு கூட்டல் வினை அருமை கூட்டல் வினைன்னு பிரிக்கலாம். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டிடும். அதுக்கப்புறம் வந்து அரு கூட்டல் வினை அருவினை என புணர்ந்தது. இதில் ஒரே வேறு விதி தான் வரும். அடுத்தது 10வது கேள்வி, சிறுகோள் சிறுமை கூட்டல் கோள் ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டிடும். அதுக்கப்புறம் வந்து சிறு கூட்டல் கோள் சிறுகோள் என புணர்ந்தது. இதுவும் வந்து ஒரே விதி தான், ஈறுபோதல் விதி மட்டும்தான் வரும். அடுத்தது 11வது கேள்வி, பொற்சிலம்பு பொன் கூட்டல் சிலம்பு அப்படி பிரிக்கலாம். நீங்கள் கரெக்டாக பிரித்து எழுதுனாலே வந்து உங்களுக்கு ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. அடுத்தது விதிக்கு தான் ஒரு மார்க்கு, மொத்தம் 2 மார்க்கு. அடுத்தது வந்து இதுக்கு என்ன விதி அப்படின்னா நானா வல்லினம் வர டரவம் என்ற விதிப்படி, நானா வல்லினம் வர டரவம் என்ற விதிப்படி அந்த இன் வந்து இர்ரா திரிஞ்சு வரும். பொற்சிலம்பு என புணர்ந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.